சமயத்தமிழ் இலக்கியம் வினாவிடை பாகம் இரண்டு. வினையினால் கட்டப்படாதவன் இறைவன், வள்ளுவன், இராவணன், அமரர். விடை வினையினால் கட்டப்படாதவன் இறைவன். சமணம் சென்று மீண்டபோது திருநாவுக்கரசர் பாடிய முதல் திருப்பதிகம் தொடங்குவது வாழ்க அந்தணர் கூற்றாயினவாறு நாமார்க்கும் குடியல்லோம் மறியார் கரத்து எந்தை. விடை கூற்றாயினவாறு. அடியவர் அருள் வரலாற்றில் இடம்பெற்றுள்ள பெண் திருவாரூர் பிறந்தார், திலகவதியார், அப்பாலும் அடிச்சார்ந்தார், பரமனையே பாடுவார். விடை திலகவதியார். தமிழர்களின் பழந்தமிழ் நூல்களை எப்படி குறிப்பிடுவர்? விடை சங்க இலக்கியம் என்று. ஒரு திணை அல்லது ஒரு நிலப்பகுதிக்குரிய கருப்பொருள் என்பது எவை? விடை அந்த நிலப்பகுதிக்குரிய உணவுப் பொருட்கள், மரம், செடி, கொடிகள், விலங்குகள், இசை, தெய்வம் போன்றன. தமிழர்கள் நிலத்தை எத்தனை வகையாக பிரித்தார்கள்? விடை ஐந்து வகையாக பிரித்தார்கள். சமயம் எதன் அடிப்படையில் உருவானது? விடை நம்பிக்கைகளின் அடிப்படையில் உருவானது. தொல்காப்பியர் மணவாழ்க்கையில் ஈடுபட்டு மக்களை பெற்று இன்ப வாழ்வு வாழ்ந்ததும் தலைவனும் தலைவியும் எது பற்றி எண்ண முற்பட வேண்டுமென்று குறிப்பிடுகிறார்.
விடை கடவுள் பற்றி எண்ண வேண்டும் என குறிப்பிடுகிறார். தொல்காப்பியத்தில் சிவன் பற்றி வெளிப்படையாக குறிப்பிடப்பட்டுள்ளதா? விடை இல்லை. சங்க இலக்கிய நூல்கள் எத்தனை பிரிவுகளை கொண்டுள்ளன? அவை யாவை? விடை சங்க இலக்கியங்கள் இரண்டு பிரிவுகளை கொண்டுள்ளன. அவை பத்து பாட்டு, எட்டு தொகை.